October seventeenth, Friday. Today Church remembers Saint Ignatius of Antioch. In today's Gospel, avoid hypocrisy. The more Pharisees strove to drive the people from Jesus, the more flocking there was to him. He gave some instructions to his disciples in the presence of the people. He warned them that hypocrisy was a dangerous sin. They were asked not to corrupt his word and deal deceitfully. He added a greater weight to the caution and to let the world know that he would not countenance hypocrisy in his own disciples. He warned them against the leaven of the Pharisees. What is spoken in the darkness, which may be unbecoming and inconsistent some way of the or the other, it shall be recovered, discovered. So he charged them to be faithful to the trust reposed in them. Those who kill the body send that to its rest, and the soul to its joy. Don't hunt through the church for hypocrite. Go home and look in the mirror. Billy Sunday.
அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு. எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. குன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், முழுவதும் உன்னை வெறுக்கலாம்.
என்ன நிலைதான் ஆனாலும் எந்த அன்பு மாறாது. அஞ்சாதே, அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே, அஞ்சாதே,
உன்னை நான் காப்பேன்.
நீதிமான்களே, ஆண்டவரில் களி கூருங்கள். நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. உம்மை நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்முடன் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அக்காலத்தில் ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது, பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும். நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல் தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உடலை கொல்வதை அன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். கொன்ற பின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Fear not, you are of more value than many sparrows. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, Trust the past to God's mercy. Trust the present to God's love. Trust the future to God's providence. Saint Augustine.
கடந்த காலத்தை இறைவனின் இரக்கத்திற்கும், நிகழ்காலத்தை இறை அன்பிற்கும், எதிர்காலத்தை இறை பராமரிப்புக்கும் ஒப்புவி. ஆகவே இத்தகைய பண்பும் அடிப்படையான விசுவாசமும் நமக்கு இருந்தால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த பயம் என்பது அடிப்படையிலே எல்லோருக்கும் இருப்பதுதான். ஆனால் அந்த பயத்தை விட்டு வெளியே வர வேண்டும். நிறைய காரியங்கள் நான் சொல்லலாம். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் பயம். எனக்கு தெரிந்த ஒரு நபருக்கு பல்லி என்றால் பயம். எவ்வளவு தூரம் பயம்னா பல்லின்னு பேர் சொன்னாவே நடுங்குவாங்க, அவ்வளவு பயம் பல்லிக்கு. என்ன பண்ண போகுது அது? ஒன்றும் பண்ணாது, கடிக்கவும் செய்யாது, முட்டவும் செய்யாது, உதைக்கவும் செய்யாது. இருந்தாலும் பயம் மனதில் ஊறிவிடுகிறது. கரப்பாம்பூச்சி பல்லிக்கு பயப்படும், பல்லி பூனைக்கு பயப்படும், பூனை நாய்க்கு பயப்படும், நாய் மனிதனுக்கு பயப்படும், மனிதன் மனைவிக்கு பயப்படுவான், மனைவி கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுவான். திருப்பி மேலேருந்து வரணும் அப்படி. ஆக இந்த பயம் என்பது எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்திலே பயம். இந்த பயத்தை விட்டு மேலே வர வேண்டும். பயம் என்பது வழக்கமாக நம்முடைய உயிருக்கு, நற்பெயருக்கு, நம்முடைய நற்சுகத்திற்கு இவைகளின் காரணமாக பயப்படலாம். ஒருவேளை நான் ஒரு எய்ட்ஸ் நோயாளிக்கு அவஸ்தை கொடுக்க செல்ல வேண்டும், மிகுந்த நலிந்த நிலையில் இருக்கின்றார். அவை என்னை எல்லாரும் எச்சரிக்கிறாங்க, பத்திரம் ஃபாதர் பார்த்து அப்படின்னு. இது ஒரு பயம்தான், எங்கே தொற்றிக்கொள்ளுமோ என்ற ஒரு பயம். அதுக்கெல்லாம் பயப்படவில்லை. நான் துணிந்து சென்று அந்த நோயாளிக்கு நான் அவஸ்தை பூசுதல், நெற்றியிலே கைகளிலே எண்ணெய் பூசி கொடுத்தேன். ஒரு முறை நம்முடைய க்ளூனி சகோதரிகள் காலாப்பட்டில் இந்த எய்ட்ஸ் நோயாளிகளுக்காக ஒரு மருத்துவமனை நடத்துகிறார்கள். இன்றும் அது ஒரு மிகப்பெரிய நற்செய்தி அறிவிப்பு. மக்களெல்லாம் பயப்படக்கூடிய ஒரு வியாதி பீடித்தவர்களை அங்கு அவர்கள் பராமரித்து வருகின்றார்கள். ஒரு தவ காலத்தில் சிலுவை பாதை செய்து அந்த மரியாயின் சேனை இன்னும் சபையினர்கள் எல்லாரும் சேர்ந்து சேர்த்து வைத்த காசை அங்கு எடுத்துக்கொண்டு போய் அவர்களுக்கு உதவ வேண்டும் ஒரு நாள் என்று அழைத்து சென்றேன். அங்கே சகோதரிகள் எல்லாரையும் வரவேற்றார்கள். ஒருத்தர் கூட அவங்க கொடுத்த காஃபியை குடிக்கிறதுக்கு பயம். எனக்கு வேண்டாம், நான் வீட்லேயே குடிச்சிட்டு வந்துட்டேன், பயம். நான் குடித்தேன். பிறகு கொஞ்சம் தைரியசாலியான ரெண்டு மூன்று பேர் குடித்தார்களே தவிர மீதி பேர் எல்லாம் காஃபி கூட அங்கே குடிக்கல, ஒன்றும் தொடலை. பயம். பயந்தவன் தினம் தினம் சாகிறான், ஆனால் பயப்படாதவன் அவன் சாக வேண்டியதில்லை. வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லுவார், பயந்தவனுக்கு என் தினம் தினம் சாவு, பயப்படாதவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை என்று சொல்லி வீராவேசத்துடன் அவன் தன் உயிரை கொடுப்பான். ஆகவேதான் அவனுக்காக சொல்லப்பட்டதை தான் நான் மறையுரைக்கு எடுத்து பயன்படுத்துவேன். புளிய மரம் அவனுக்கு சிலுவை மரம் ஆனது, கயத்தாறு அவனுக்கு கல்வாரியானது, தொங்கியது தேகம் தங்கியது தியாகம், விழுந்தது உடல் எழுந்தது புகழ் என்று அவரை பற்றி ஒரு பாராட்டு பத்திரம். அதை நான் இயேசுவுக்கு எடுத்துக்கொண்டேன். தொங்கியது தேகம் தங்கியது தியாகம், விழுந்தது உடல் எழுந்தது புகழ், இயேசுவுக்கு முழுமையாக பொருந்தும். இயேசு பயந்தாரா? ஒரு காலும் பயப்படவில்லை, யாருக்கும் பயப்படவில்லை. தனி மனிதனாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர். One solitary life. The same everlasting Father who cares for you today will take care of you tomorrow and every day. Either he will shield you from suffering or he will give you unfailing strength to bear it. Be at peace then and put aside all anxious thoughts and imaginations. என்றும் வாழும் ஒரே தந்தை இன்று உன்னை பராமரிப்பது போல நாளையும் ஒவ்வொரு நாளும் காப்பார். ஒன்று உன்னை வேதனையிலிருந்து மீட்பார், அல்லது அதனை தாங்கிக் கொள்வதற்கான சக்தியை அருள்வார். கவலையான எண்ணங்கள், கற்பனைகளை ஒதுக்கி தள்ளு, அமைதியாய் இரு. அன்சைட்டி, இவைகள்தான் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய தொய்வு நிலைக்கு காரணம். டிப்ரெஷன் என்று சொல்லுவார்கள். அநேகருக்கு இந்த டிப்ரெஷன் ஏற்படுவது ஒரு நம்பிக்கையில்லாத தன்மை.
மருத்துவரிடம் செல்கிறோம், நம்பிக்கையோடு செல்கிறோம். அவர் நமக்கு மருந்தை கொடுப்பார், அந்த மருந்து நம்மை குணமாக்கும் என நம்பிக்கை. அந்த மருத்துவர் என்ன சொல்லுவார்? நான் மருந்து கொடுக்கிறேன், ஆனால் குணத்தை கொடுப்பவர் இறைவன். இறைவனிடம் நீ ஆழ்ந்த பற்றுதலுடன் செபி, வேண்டு, நம்பிக்கை வை. இந்த குணத்தை தருபவர், குணமாக்குபவர் இயேசு என்று ஒரு பாடல் உள்ளது, வழிபாட்டு பாடல். எத்தகைய நோய்களையும் அவர் நீக்குவார். அல்லது நம்மை பீடித்திருக்கக்கூடிய தீவினைகளோ சாத்தானோ பில்லி சூனியமோ எதற்கும் அஞ்சாதே என்ற இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய பாதுகாப்பு மொழி. மறுபடியும் சென்ற அகஸ்டினுடைய வார்த்தைகளை கவனியுங்கள். If you chose to live well while here, you will not be sent to the eternal sorrow. But as here you cannot choose not to die while you are alive, try to choose not to die eternally. கொஞ்சம் ஆழமானது. இவ்வுலகில் நன்றாக வாழ நீ தேர்ந்து கொண்டால் நித்திய வேதனைக்கு அனுப்பப்பட மாட்டாய். இறைவா, நான் வாழ்வது உனக்காக என்று இருக்கும் பொழுது நித்திய வேதனை நம்மை அண்டாது. ஆனால் இவ்வுலகில் சாகாமல் இருக்க உன்னால் தேர்ந்து கொள்ள முடியாததால், எல்லாரும் இங்கே இருந்துட முடியுமா? முடியாது. ஒரு நாள் கண்டிப்பா சாக வேண்டும். நீ வாழும் போதே நித்தியத்திற்கும் சாகாமல் இருக்க தேர்ந்து கொள். அந்த நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள என்ன தேவையோ அதை நீ செய். அதைத்தான் அந்த ஏழை மனிதன் லாசரும் அந்த பணக்கார மனிதனும் என்ற உவமையிலே அப்பொழுது அவன் சொல்லுவான், ஐயோ நான் தான் ஏமாந்து போயிட்டேன், நான் தான் இப்படி வந்து இந்த நரகத்திலே இந்த நெருப்பிலே வேதனைப்படுகிறேன், எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு, யாரையாவது இங்கிருந்து அனுப்பி அவர்களை எச்சரிக்கை செய்யும் அபிரகாமே. அவர்களுக்கு மோயிசன் இருக்கிறார், தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்வதை செய்யட்டும். அவங்களுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆ போ பெருசு, எல்லாம் தெரியும், நீ போய் செத்து பார்த்துட்டு வந்திருக்கிறியா, செத்த பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்துருக்கிறியா அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. இங்கிருந்து யாராவது போனால் நம்புவார்கள். அப்பொழுது சொல்லப்பட்ட பதில் என்ன? அவர்களை நம்பாவிடில் இங்கிருந்து யார் போனாலும் நம்ப மாட்டார்கள். விவிலியத்திலிருந்து நற்செய்தியிலிருந்து சொல்லப்படுகின்ற வார்த்தைகள். ஆகவே நீ விண்ணுலகிற்கு தேவையானதை இந்த உலகத்தில் சம்பாதித்துக்கொள்.
துன்பம் நம்மை தொழாத நாட்கள் என்பாரும், இன்பம் நம்மை ஏத்தும் நாட்கள் என்பாரும், நும் பின் எம்மை நுழைய பணியே என்பாரும் அன்பன் ஆரூர் ஆதிரை நாள் ஆலது வண்ணம். துன்பம் என்னை சூழாவிட்டால் இறைவா உமக்கு நன்றி, இன்பமே என்னை சூழ்ந்து கொண்டிருந்தால் அது நல்ல நாட்கள் என்று இல்லை. எல்லா நாட்களிலும் எனக்கு துன்பமும் வரலாம், இன்பமும் வரலாம். எப்படி நம்முடைய இதயம் துடிப்பதை அந்த இசிஜி, இந்த இதயம் மேலேயும் கீழேயும் துடித்து கொண்டு இருக்கும். அப்படி இருந்தால்தான் அந்த இதயம் இயங்குகிறது என்று அர்த்தம். ஒரே நேர்கோடாக இருந்தால் இதயம் நின்று போச்சு என்று அர்த்தம். ஆகவே வாழ்க்கையிலே ஏற்றம் தாழ்வுகள் உண்டு. அத்தகைய சூழ்நிலையில் இறைவனை ஏத்தி போற்றுவாராக நாம் இருக்க வேண்டும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, may the light of your word free my heart from the deception of sin and consume me with a burning love for your truth and righteousness. இறைவா, அபாயங்களை எதிர்க்க பயமற்ற மனதை கொடும், வேதனைகளை வெல்ல வலிய இதயத்தை கொடும், வாழ்க்கை போராட்டத்தில் துணை நாடாமல் தன் சொந்த பலத்தில் போராட கற்றுத்தாரும், பொறுமையில்லாத பயத்தில் பதறவிடாதேயும், வெற்றி பெற ஆசிக்கும் என்னை கோழையாக மாற்றிவிடாதேயும். உம்முடைய துணை இருக்க நாங்கள் எதற்கும் அஞ்சாமல் இருக்கவும் வேண்டிய மனநிலையை எங்களுக்கு தாரும். உம்முடைய மனநிலை கிறிஸ்துவுக்கு இருக்கின்ற மனநிலையை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அதே சின்னப்பர் கூறுகின்ற வார்த்தைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. தைரியமாக, துணிவாக, நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் சான்று பகரக்கூடிய வகையில் எங்களுடைய வாழ்க்கை ஒரு துணிந்த வாழ்க்கையாக, சான்று பகரும் வாழ்க்கையாக அமையச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாய் எம்மை ஏற்றிடுவீர். காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாய் எம்மை ஏற்றிடுவீர். காலங்கள் அனைத்தும் உம்மோடு, காலங்கள் அனைத்தும் உம்மோடு, வாழ எம்மை அர்ப்பணித்தோம். காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாய் எம்மை ஏற்றிடுவீர்.
ஜெபிப்போமாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.